ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் நம்ம சோப் மேக்கிங் கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு குரூப் வச்சுருந்தோம். அந்த குரூப்பில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, கேர்ள்ஸ் வந்து எப்போதும் ஒரு வேலை செய்ய மாட்டாங்க இல்லையா? மசாலா செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் பண்ணுறது, அப்புறம் தேங்காய் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய பிஸ்னஸை வந்து அதில் போட்டுறப்போ என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்குள்ளே என்ன தேவைப்பட்டுச்சோ நாங்கள் அதுக்குள்ளே வாங்கிட்டு இருந்தோம். அதுக்காக அது உருவாக்கப்பட்டது அந்த குரூப். அதே மாதிரி நம்மளோட சோப்பில் ஒருத்தவங்க கேட்குற டவுட் இன்னொருத்தவங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டவுட் கேட்டுக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட குரூப் தான் அது. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடலாமா? நான் ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்பவே பாவம், அவங்கள்ட்ட இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு அது இதுன்னு வராதிங்க, போடவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய நாலேஜ் இல்லாமல் அந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி அவங்கள வந்து 2-3 பேரை ஜாயின் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு, இன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. நான் உடனே வீடியோ கொடுத்துட்டேன். ஸோ எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்களோட இதில் நீங்கள் போடுறீங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பு. பட் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு யாராவது வந்தால் தயவு செஞ்சு இந்த வேலையை ஓகேன்னு போடாதீங்க. பேங்க் எதுக்கு இருக்கு, போஸ்ட் ஆஃபீஸ் எதுக்கு இருக்கு? அந்த மாதிரி இடத்துல போட்டு தைரியமா வட்டி வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம். இந்த மாதிரி இடத்துல காசை போட்டு 1க்கு 2 தரேன், 2க்கு 3 தரேன்னு சொல்லி எவ்வளவு பேர் ஏமாந்துருக்காங்க. பெரியார் கத்தாத கத்தா நான் எவ்வளவு அவேர்னஸ் கொடுத்துருக்கேன், எத்தனை பேர் ஏமாந்துருக்காங்க. மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு பொண்ணு வாழ்க்கையை இழந்துட்டு நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு எல்லாம் போட்டேன்ல. இனிமே உங்ககிட்ட ஒரு அவேர்னஸ் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல உங்ககிட்ட பணம் இருக்கு, நீங்க போட்டிருக்கீங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எதுனாலும் நீங்க அவங்க கிட்ட தான் கேட்டுக்கணும். ஸோ அந்த குரூப்ல இருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே சொல்றாங்க, ஒரு 35 மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க. நான் அதுக்காக தான் நான் அதுக்கப்புறம் நான் வந்து அந்த குரூப்ல நான் ஜாயின்ட்டே பண்ணல. நிறைய பேர்த்த நான் அதனால தான் சேர்க்கல. நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா குரூப்ல சேருங்க குரூப்ல சேருங்கன்ட்டு. இதனாலதான் நான் சேர்க்காம இருந்தேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போட்ட அந்த சிஸ்டர் அந்த குரூப்ல இருந்து அந்த போஸ்ட் எல்லாம் வந்து தப்புன்னு சொல்லி வெளியே வந்துருங்க. பர்சனலா போய் யாருக்கும் இந்த மாதிரி டைப் பண்ணாதீங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருமே எந்த இடத்துலயும் மிஸ் பண்ணாம கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அவேர்னஸா இருங்க. நம்மளை நல்லா பாத்துக்கிறது, நமக்கு நல்லது செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவுக்கு தெரியும், நம்ம புருஷனுக்கு தெரியும். வெளியில கொண்டு போய் சேர்த்து வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அப்படி வெளியே தான் கொண்டு போய் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பேங்க் இருக்குது, அப்புறம் இன்னும் நகை சீட்டு இருக்குது. அந்த மாதிரி நிறைய இடத்துல கொண்டு போய் நீங்க போடலாம். மனுஷங்களை மனுஷங்களை இப்பொழுது இந்த காலத்துல நம்பாதீங்கன்னு தான் சொல்றேன். உங்களை நம்ப வேணாம்னு சொல்லல, இந்த காலத்துல நம்பாதீங்க, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கொடுத்தது எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா பொம்பளைங்களே இப்படி பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்ணுக்கு பெண் எதிரின்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு எப்படி சொல்றது, கை கால் நல்லா இருக்கப்போ உழைச்சு சாப்பிடணும். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் தெரியாதா? ஒரு பேங்க்குக்கு போற ஒரு 5 லட்சம் ரூபா காசை வாங்கிட்டு வந்து 10 ரூபா வட்டிக்கு விட்டு திங்க தெரியாதா? இல்ல நகை நட்டை வச்சிருக்க ஏதாவது ஒரு அடவு வச்சுட்டு ஒரு 10 ரூபா வட்டிக்கோ ஒரு 5 ரூபா வட்டிக்கோ விட்டு உட்காந்து திங்க, தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? நல்ல கை கால் கடவுள் கொடுத்துருக்காரு. என்னால 54 தையல் போட்டு உழைச்சு திங்கிறேங்க. அந்த மாதிரி உழைங்க, சரிங்களா? என்ன வேலை வருதோ அந்த வேலையை செஞ்சு உழைங்க. இரவு பகல் பாலாம நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி உழைச்சி 10 ரூபா சம்பாதிங்க. அந்த காசு வந்து உங்களுக்கு நிரந்தரமா ஒரு நல்ல இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகும். தயவு செஞ்சு இதெல்லாம் போட்டு ஏமாறாதீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோக்கும் அந்த போஸ்ட்டுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஆதங்கமா பேசியிருந்தா எனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளைங்களை டிஸ்டர்ப் பண்ணாலே எனக்கு பிடிக்காது. அதனாலதான் எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா பாவம் அவங்க ஒரு 10 ரூபா அந்த ஒரு கல்லாலையோ இல்லை ஒரு அடுப்படியில் சேர்த்து வைக்கிறதுக்குள்ள அதுக்கு 1000 கணக்கு சொல்லி, ஒரு 10 ரூபா ஜாமாவை 12 ரூபான்னு சொல்லி அந்த வீட்டுக்காரர்கிட்ட வாங்கி வைக்கிற கஷ்டம் நமக்கு தான் தெரியும், சரிங்களா? அது அசால்ட்டா வந்து நம்மளுக்கு என்ன, நம்மளை வந்து கொஞ்சம் கண்டிக்கல கேட்கல அப்படிங்கறனால இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ற காசு இருக்கவங்க மகராசியா இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா காசு இல்லாம இருக்கிறவங்களை யாரையுமே ப்ரெஷர் பண்றதோ ஃபோன் பண்ணி கேட்கறதோ அந்த வேலையை வச்சுக்க கூடாது, சரிங்களா? நீங்க வச்சுக்கிறீங்களா, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வச்சுக்கோங்க. என்ன மூலியமா வந்தவங்க யாருக்கிட்டையும் நீங்க ஃபோன் பண்ணி தேவையில்லாம வந்து ஃபோன் பண்ணி அதை செய்றீங்களா இதை செய்றீங்களான்னு கேட்கக்கூடாது, யாருமே கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.